அனைவருக்கும் வணக்கம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் சின்ன சின்ன கிரகநிலை மாற்றத்தால் நம்மளோடைய ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும் அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு இந்த வாரத்தில் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு இந்த மாத கிரகநிலை நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்தவரைக்கும் நெருப்பு ராசி நெருப்பு ராசி என்பதனால டக்குன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும் அதே மாதிரி சிம்மம் தனுசு இந்த ராசிக்காரங்களும் நெருப்பு ராசியில் வரதுனால இவங்களுக்கு கோபமும் கொஞ்சம் முரட்டுத்தனமும் அதிகமாகவே இருக்கும் ரொம்ப தைரியமானவங்க எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் நான் பார்த்துக்கிறேன் கூடியவங்க இந்த மூன்று ராசிக்காரங்களும் இருப்பாங்க தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இந்த மூன்று ராசிக்காரங்களையும் போய் நிற்கும் சரி நம்மளுடைய ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் தான் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் உடையவங்களாக இருப்பாங்க அந்த இலக்கை அடையறதுக்கு கொஞ்சம் திட்டமிட்டு சாதிக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க எதை எப்படி செஞ்சா சிரமம் இல்லாமல் நம்ம அந்த இடத்த அடைய முடியும் அப்படிங்கிறத யோசித்து செயல்படக்கூடியவங்க சவாலுக்கு அஞ்சாதவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் ஜோதிடத்தில் கூட குறிப்பிடப்பட்டிருக்கு இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தைரியமானவங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் அந்த குடும்பத்தில் தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க அதே மாதிரி பல கணவர்களை கண்டு அவங்களை அடையறதுக்கு அதை நினமாக்குறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவர்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க அந்த வகையில் நம்மளுடைய மேசராசி அன்பர்களை அடிச்சுக்கவே முடியாது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும் அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்க நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெர் லைக் அன்னையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் இங்கே மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க நீங்கள் மேசராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாஸில் தெரிவிங்க உங்களுக்கு முருக பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாஸில் தெரிவிங்க அப்படி தெரிவிக்கும் போது கூட நீங்கள் ஏதாவது வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயம் கூடிய உரிவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள் நிச்சயமாக நடைபெறும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு செவ்வாய் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுவிடுவாங்க உங்களோட வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறதே கொஞ்சம் குறைஞ்சிடும் அதனால் தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில போய் வழிபட்டுடுவாங்க இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற ஏழு நாட்களும் வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும் குடும்பத்துக்கு தேவையான வசதி வாய்ப்புகள்லாம் இந்த டைம் செய்து கொடுப்பீங்க வீட்லேயும் கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து குடும்பத்தோடு உட்காந்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இந்த டைம் பேசுவீங்க அதனால கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் ஏன்னா ஒரு சில டைம்லாம் வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு சூழல இது நபரிகள் அமைந்திருக்கும் ஆனால் அந்த வாக்குவாதம்லாம் நிறைவு பெற்று ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் பெண்கள் மூலிமா கூட ஏதாவது ஒரு நன்மை இந்த வாரத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் கிடைக்கும் அதே மாதிரி இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான் உங்களுடைய சுய ஜாதகங்களும் உங்களுடைய தசா புத்தியும் வைத்து கணிக்கும்போது தான் கரெக்டாக சொல்ல முடியும் அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை மேலே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் சகோதரர் வகையில் கூட எல்லாரும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க இதனால் நிறைய உங்களுடைய சகோதரர்கிட்ட கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்திருக்கும் மனசுல கூட ஒரு விதமான மனசஞ்சலம் இருந்திருக்கும் அது எல்லாம் சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் உறவினர் வகையில் கூட ஏதாவது ஒரு நன்மை இந்த வாரத்தில் கிடைக்கும் குடும்ப தேவைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இந்த வாரத்தில் நிறைவேற்றுவீங்க தந்தையோட எதிர்பார்ப்பை இந்த டைமு நீங்கள் நிறைவேற்றுவீங்க அப்படின்னே சொல்லலாம் நீண்டனால உங்கள் தந்தை இந்த விஷயத்தை செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க அதில் கூட நீங்கள் செய்யாமல் பெரும்போகத்தனமாக விட்டுருந்துருப்பீங்க ஆனால் இந்த வாரம் உங்களுடைய தந்தை எதிர்பார்த்த அந்த காரியத்தை செய்து முடிப்பீங்க அதனால் உங்களுடைய தந்தையோட பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும் பெண்களால் ஏதாவது ஒரு நன்மை இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அரசாங்க காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும் பொதுவாகவே இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்தவரைக்கும் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கூடிய விரைவிலேயே அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்க கண்டிப்பாக நல்ல ஒரு அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து அந்த பிரச்சனைக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த டைமு கிடைக்கும் ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது பிரச்சனையாக முடிஞ்சிடும் அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் அந்த தடைகளெல்லாம் இனிமேல் தகத்தெடியக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம் திருமண இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு திருமண யோகம் கூடி வரப்போகுது அதனால் திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருவாளருமே இந்த டைமு திருமண வரன் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும் முடிந்தால் முயற்சி பண்ணுங்க கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும் குடும்பத்துடன் எங்கேயாவது கோவிலுக்கு சென்று வருவீங்க அதனால இந்த டைம் ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் நீண்ட நாளாக ஏதாவது பிரார்த்தனை வைத்துட்டு அதை நிறைவேற்றாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும் வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் வெளியில செல்லும்போது உங்களுக்கு தேவையான பொருள்களை விலை உயர்ந்த பொருள்கள் ஏதாவது வைத்திருக்கீங்க அப்படின்னா அதை பத்திரமா வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்தவரைகளும் அலுவலகத்தில் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க அலுவலக பணியாளர்கள் உங்களுடைய செயலை கேட்டு ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க அந்த அளவுக்கு உங்களுடைய செயல் உங்களுடைய சுறுசுறுப்பு உங்களுடைய தைரியம் எல்லாமே பாராட்டுக்குரியதாக இந்த வாரத்தில் இருக்கும் உங்களுடைய ஆலோசனை கேட்டு மற்றவங்கள்லாம் செயல்படுவாங்க அது நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெற்றுத்தரும் மேல் அதிகாரியோட ஆதரவும் கிடைக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் இந்த வாரத்திலே கூட நல்ல ஒரு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் போன்ற சலுகைகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாரத்தில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும் அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு இந்த வாரத்தில் கூடுதலாகவே லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு சக போட்டியாளர்கள்லாம் உங்கள் வந்து அந்த மறைமுக எதிர்ப்புலாம் ஒரு சிலர் இருந்திருப்பாங்க அந்த எதிர்ப்பு கூட இந்த டைம் நீங்கள் முறியடிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும் யார் எதிரி அப்படின்னு கண்டுபிடிச்சி அவங்கள இந்த டைமு ஓரளவுக்கு சரி செஞ்சிருவீங்க அதே மாதிரி பங்குதாரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலை இருக்கும் அதே மாதிரி பங்குதாரர்கள் உங்களுடைய கூட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா அவங்க மூலிமா கூட நல்ல ஒரு ஆதாயம் இனி இனி வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம் ஒரு சிலெலாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்களுடைய ஆலோசனையை ஏற்று அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறதுனால நல்ல மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க அக்கம் பக்கத்தில் கிட்ட பேசும்போது ரொம்ப அனுகூலமான பதில் இந்த டைம் இருக்கும் அக்கம் பக்கத்துலாம் சின்ன ஒரு சில டைம்லாம் பேசும்போது ஏடாகுடமாக பேசுவாங்க ஆனால் இந்த டைம் பேசும்போது ரொம்ப இனிமையாக பேசுவாங்க அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே இந்த வாரத்தில் கிடைக்கும் அதனால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் உங்களுக்கு வருகின்ற நாட்களில் ரொம்ப அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபது இருபத்தி எட்டு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு ஜனவரி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டிரமம் இருக்குது அன்றைய தினம் நீங்கள் புதிய இதுலேயும் ஈடுபட வேண்டாம் புதிதாக தொழில் தொடங்குறதோ அல்லது புதிதாக வண்டி வாகனம் ஆகிறதோ இதெல்லாம் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் செய்யாமல் து ரொம்பவும் நல்லது இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் செவ்வாய்க்கிழமையில் சஷ்ட பாராயணம் செய்துட்டு வாங்க நிறைய நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வாங்க நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி தேங்க்யூ